எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நிறைய காரம், கொஞ்சம் இனிப்பு, அதுதான் அறுவடைங்க. இன்றைக்கி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு ட்ராகன் பறிக்க போகிறோங்க. இந்த நாவல் பழம் மாதிரி இருக்கிற அந்த மிளகாயை பறிக்கும்போது உண்மையாலுமே சாப்பிட தோணுதுங்க. டைனிங் டேபிள் மேலே ஒரு ஒரு நாளைக்கு கொண்டு போய் வச்சுருவேன். மறந்து போய் வாயில் எடுத்து வைக்க தோணும். இது பாருங்கள், ஒரே ஒரு கிளைய தான் இருக்குது இந்த மிளகாய் செடியில். அதில் ஆனால் எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்களேன். நிறைய காய்ச்சிருக்குது. சின்ன சின்ன செடியில் தாங்க நிறைய காய்க்குது பாருங்கள். இந்த பக்கம் அப்படியே விழுந்து அந்த ஒரு கிளை இருக்கிறதால செடி அப்படியே வளைஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்கிற சம்மைங்க மேலே வந்துட்டு அப்படியே படிஞ்சு போச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு செடியில் அவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்களேன். குட்டியோண்டு செடி, அதுக்கே தப்பு செடி தான், வேறு செடியில் வந்து அது முளைச்சிது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சூப்பராக ட்ராகன் பழம் பறிக்க போகிறோம். அதிலே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு காய் ஒன்று இருக்கு பாருங்கள். இன்னும் எங்கள் வீட்டில் இந்த காய் வைக்கிறது முடியலைங்க. சந்தோஷமாக இருக்குது. செப்டம்பர் மாதம் வந்துருச்சு, ஆனாலும் இன்னும் நிறையா இருக்குது காய். இது மாதிரி வீட்டில் செடி கிடச்சா வாங்கி வைங்க, சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் டேஸ்ட்டு இந்த ட்ராகன். நீங்கள் செடி கிடச்சா வாங்கி வைங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெண்டைக்காய் பறிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. என்ன காய் பறித்தாலும் வெண்டைக்காய் வந்து ரெண்டு மூணாச்சும் எப்பயுமே இருந்துடுது. ஏன்னா அப்புறம் ஒரு நாள் விட்டால் கூட அது முத்தி போயிடும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னும் காய் இருக்கு பாருங்கள், வெண்டைக்காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஏன்னா மழை டைமில் வச்சுருக்கு இல்லைங்களா, சூப்பராக இருக்கு பாருங்கள். இன்றைக்கி நான் அறுவடை பண்ண பச்சை மிளகா, கருப்பு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெண்டைக்காய், சூப்பரான ட்ராகன் பழம் இதாங்க. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.